என்எல்சி நிர்வாகம் மற்றும் ஒப்பந்த தொழிலாளர்கள் இடையேயான பிரச்சினைக்கு தீர்வு காண உயர்மட்ட குழு அமைக்க உயர்நீதிமன்றம் ஆணை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தலைமறைவாக உள்ள சம்போ செந்திலை பிடிக்க தனிப்படை காவல்துறையினர் துபாய் பயணம். மாலத்தீவு மக்களுக்கு உதவுவதில் இந்தியா எப்போது முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் மோடி பேச்சு. தொடர்வண்டி பணி நியமன முறைகேடு வழக்கில் லாலு பிரசாத் மற்றும் தேஜஸ்விக்கு முன் பிணை வழங்கியது பாட்னா நீதிமன்றம். சென்னை தாம்பரம் ஆவடி மாநகராட்சிகளில் பருவமழை முன்னெச்சரிக்கை பணிகள் குறித்து அதிகாரிகளுடன் அமைச்சர் ஏவா வேலு கலந்தாய்வு. அரியலூர் அருகே பள்ளிச் சிறுவனை மது விற்பனை செய்ய வைத்த வழக்கில் ராஜேந்திரன் என்ற திமுக நிர்வாகி கைது. மெரினா கடற்கரை கூட்ட நெரிசலில் சிக்கிய 5 பேர் உயிரிழந்ததற்கு தமிழக அரசே பொறுப்பேற்க வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தல். மயிலாடுதுறை நகராட்சியுடன் ரூரல் ஊராட்சியை இணைப்பதற்கு எதிராக கிராம மக்கள் போராட்டம். அதிகாரிகள் நடத்திய பேச்சு தோல்வி. தமிழகத்தில் வரும் 13ஆம் தேதி வரை பரவலாக கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். இவ்வாண்டு மருத்துவத்திற்கான நோபல் பரிசு விக்டர் அம்ப்ரோஸ் மற்றும் கேரி ருவ்குன் ஆகியோருக்கு வழங்கப்படும் என அறிவிப்பு.